நம்மளோட பண்ணைக்கு தான் நைட்டு ஒரு 10 மணிக்கு வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். ஏன்னா கறிப்பானைக்கு வந்து தீ போடணும், ஒரு ஆளாக இருந்து போட முடியாது. அதனால தணல் போடுறதுக்காகத்தான் போனேன். அப்படியே நைட்டு திரும்பியும் வர முடியாது, அங்கேயே தூங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பி போனது. நைட்டு செம்ம தூக்கம், 2 நாளாக சரியாக தூங்காதனால பயங்கரமாக தூக்கம் வந்துச்சு. சரி கறிப்பானைக்கு தீ போட்டு தணல்லாம் வச்சா தான் தூங்க முடியும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி, இந்த தணல் போடுறதா ரொம்ப நேரம் ஆகும், அரை மணி நேரம் ஆகும். நல்லா எரிஞ்சு அதுக்கப்புறம் ஒவ்வொரு பானைக்காக மாற்றி மாற்றி போடணும். அது போடுற வரைக்கும் வெளியே ஏதாவது இருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கும்போது பன்றி ஓடிட்டு இருந்துச்சு. அதை பார்த்தோன்னே உள்ளே வந்துட்டேன். காட்டு பன்றியெல்லாம் அதிகமாக இருக்கும் இந்த சைடு. அங்கே வந்து மின்மினி பூச்சி ஒன்று சுற்றிட்டு இருந்துச்சு, கைக்கு மாட்டுற அளவுக்கு இருந்துச்சு. அதை எடுத்து விளையாண்டுட்டு இருந்தேன். பண்ணைக்கு போனாலே பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு போயிடுவோம். ஏன்னா நாங்கள் 4 பேர் தானே, அதனால் பண்ணையில் வேலை இருந்துச்சு அப்படின்னா 4 பேருமே ஃபேமிலியோடு போயிடுவோம். தூங்கி எழுந்திரிச்சு காலையில் கிளம்பி வீட்டுக்கு வந்து அப்புறம் வீட்டில் பால் கறக்கிறது மற்ற வேலையெல்லாம் நான் செஞ்சுட்டு அப்புறம் ஸ்கூலுக்கு பசங்களை அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கொரியர் வேலையெல்லாம். இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு தான் இன்றைக்கி கொரியரும் ஒரு 5 பாக்ஸ் போட்டும் விட்டுட்டேன்.